வணக்கம், Radhakrishnan Farms உங்களை நான் வருக வருக வருகான்னு வரவேற்கிறேன். 6/11/2024 அன்னைக்கு இந்த வீடியோ எடுக்கிறேன். ஆனால் பார்த்தீங்கன்னா 7ஆம் தேதி தான் இந்த வீடியோ போடுவேன். 3 மாடு விற்பனை, 3மே போட்ட மாடுக்குதே. இது பார்த்தீங்கன்னா 36 ரூபா சொல்லியிருந்தேன். அனுசரித்து தர கொண்டு போய் கறங்க. மாடெல்லாம் ரெண்டாம் நீத்து அந்த மாதிரி தான் இருக்குது. கறவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3, 3.5 பால் தாராளமாக வரும். மாடு இருக்கிற எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. இந்த வீடியோ நேற்று ஒரு 400 பேர் பார்த்துருப்பீங்க. அந்த 400 பேர் எப்படிங்கன்னா அது கொஞ்சம் அந்த எடிட்டிங் பண்ணி அந்த எழுத்து வந்து தெரியனால கொஞ்சம் அதுக்கு லேட் ஆயிடுச்சு, அவ்வளோதான். நேற்று நைட்டே போட்டிருப்பேன் இந்த வீடியோ. அடுத்து மாடு பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்கிறேன். 2 நாள் 3 நாள் ஆகணும். இதுக்கெல்லாம் விற்ற பிற்பாடு தான் கொண்டாடுறானு. கை கறவைன்னு வாங்கிட்டு போனால் பால் முன்ன பின்ன வாரது. மழை காலம் துளி காலத்தில் நல்லா ஈ கடிங்க. கறக்கிற பாலுகளே பாருங்க, நம்ம காட்டில் மேய்ச்சக்காட்டில் கட்டி இருக்க கறக்கிற மாடுங்க அது பாடு பால் கம்மியாகும். இது விலை அனுசரித்து தரேன். இப்போ வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ கறந்து முடிக்க வரைக்கும் வீடியோ எடுத்தோம்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும். அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு 10 பீர் அடிச்சுட்டு 10 வீடு அடிச்சுட்டு பாலை ஊற்றி வச்சுருவேன். இது மொத மொதல்ல எடிட்டிங்னா எப்படின்னா அங்கே நம்ம வீடியோ வந்து தனியாக எடுத்துக்கிட்டு வாய்ஸ் தனியாக கொடுத்துட்றோம். அந்த மாதிரி வாய்ஸ் தனியாக கொடுக்குற மாதிரி போட்டிருக்கிறேன். ஏன்னா பால் கறந்துட்டு பேசுனா சத்தம் கேட்காது உங்களுக்கு. அதனால் இப்படி கொடுக்குற பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு வீடியோ பார்த்து சொல்லுங்கள். மாடு இருக்கிற இடங்கன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. வித்தாச்சுனாலும் வித்தாச்சுன்னு எழுதி போடுறேன். விற்கினாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்து மாடு எப்படி என்னங்கிற சொல்கிறேன். மாடு கிடையிற கோப்பு தானுங்க மொட்டை நல்லா கறக்கும். உங்களுக்கு 3, 3.5 சர்வசாதாரணமாக கறக்கும். கொண்டு போய் நல்ல முறையாக வச்சு நம்ம ஒரு பூச்சி மாத்திரையெல்லாம் இதெல்லாம் கண்டியே போட்டிருக்க மாட்டாங்க. நம்ம ஒரு பூச்சி மாத்திரைக்கு இது வாங்கி போட்டு தாராளமாக கறக்கலாம். நாங்கள் கொடுக்குற மாடு பார்த்திங்கன்னா எல்லாமே பார்த்திங்கன்னா வெட்டு ரேட் அனுசரிச்சுட்டு உங்களுக்கு நான் கொடுக்குறேன். கொண்டு போய் நம்ம சந்தோஷமாக வளர்த்த வேணும். ரொம்ப நம்ம இளங்கன்னெல்லாம் பார்த்திங்கன்னா கன்று மாடு இளங்கன்று மாடு வாங்கவே முடியல. இன்னும் பால் இருக்குது ஃபுல்லாக. உங்களுக்கு கறக்க வரைக்கும் எடுத்தால் ரொம்ப வீடியோ லென்த்தாக போயிருந்து போடுத்த இப்போ அரைவாசியில் எழுந்திரிச்சு ஊற்றிட்டு அப்புறம் கறக்கிறேன். மாடு பார்த்திங்கன்னா இளங்கன்லையெல்லாம் வாங்கவே முடியல. ரேட்டு கேட்டோம்னா பயமாக இருக்குது. 70 ரூபா 80 ரூபா அந்த மாதிரி சொல்கிறாங்க. 90, 1, 1.10 அப்படி போகுது. நம்ம அதுக்கு மொத்த கன்று வாங்கி சினையாக இருந்தாலும் சினையாக காப்பாற்றி, சினையாக இல்லைனாலும் நம்ம ஊசி கீசி போட்டு பக்குவம் பண்ணி செனை நிறுத்துவானுங்க. அப்போத்தே பொருள் மிச்சமாக எடுக்கலையே ஏறி விலை கொடுத்து வாங்கிட்டோம்னா மறுக்கா அதை நம்ம விற்க போகிறதுக்கு ரொம்ப சிரமம். இது அந்த தொங்கு பை மாடுன்னு போட்டிருப்பேன். இது 37ன்னு போட்டிருப்பேன். இதுவும் பார்த்தீங்கன்னா கறவை சூப்பராக திரும்பிருச்சு. உங்களுக்கு 5 நாள் 9 லிட்டர். எங்களுது எப்படின்னா இது சாயங்கால டாயா நான் இப்போ வந்து நாளைக்கு தான் உங்களுக்கு காலையில் தான் வீடியோ போடுவேன். அதை எடிட்டிங்கில் கொஞ்சம் இதாகிடுச்சுன்னு போட்டு போடல, அது போட்டு 400 பேர் பார்க்குற மாதிரி நிப்பாட்டிட்டேன். இது என்ன ஆகிக்குதுங்கன்னா சாயங்கால டைம் வந்து நேரத்துலேயே அடிச்சிடுவேன். என்கிட்ட வியாபாரத்துக்கு சொன்னாங்க போகிற மாதிரி இருந்ததுன்னா 3 மணி 2 மணிக்கு கூட கறந்து விடுவேன். காலையில் டைம் நேரம் ஆகிக்கிறது. எப்படியா இருந்தாலும் ஒவ்வொரு நாளைக்கு நேரமாக கறந்துடும், ஒவ்வொரு நாளைக்கு 8 மணி 8:30 ஆகிக்கு. அதனால் எங்களுக்கு காலையில் பால் நல்லா சுருக்குன்னு வரும், சாயங்காலத்து பால் கொஞ்சம் கம்மியாக தான் வரும். நம்மளுக்கு முக்காலி போடாமல் உட்கார முடியாது. உட்காரணுங்க கொஞ்சம் கால் கடு கடு கடுன்னு அந்த மின்னத்தாங்கால் ரெண்டு முட்டி ரெண்டு வலிக்கு. அதனால் முக்காலி எங்கே போனாலும் சும்மா சைஸாக போட்டால் போதும். பெரிய தக்காளி பாக்ஸை ஒருத்தர் போட்டு உட்காருவாங்க, அந்த மாதிரிலாம் தேவையில்லை. அப்படியே போட்டு உட்காந்துக்கலாம், ஒன்றும் தப்பில்லை. ஈக்கடி பயங்கரமான ஈக்கடினா தான் உங்களுக்கு கறவை நேரத்துலேயே ஆரம்பிக்கிறது. இந்த மாடு அனுசரித்து தர்றேன். மாடெல்லாம் இளம்புங்க, நல்ல பெருவெட்டு. இந்த ரேட்டெல்லாம் மனசார சொல்கிறேங்க, வெறும் மாடு விற்றா இந்த ரேட்டுக்கு போகும். ஒரு 2 3 ஒரு 5 ரூபாய்க்கு பக்கம் கம்மியாக போகும், அவ்வளோதான். ஆனால் வெறும் மாடு ரேட்டே உங்களுக்கு நான் கறவையோடு தரேன். ஏன்னா கொண்டு போய் வளர்த்துட்டு அப்படின்ட்டு முடிஞ்ச அளவுக்கு நான் வெட்டுக்கு விட மாட்டேனுங்க மாடுகளை. பாவம் வாயிலாக சீவி எங்கிட்ட போய் நம்ம வேறு சொல்லி பொழைச்சதுங்கன்னா அதுக்கு நல்லது, நம்மளுக்கு நல்லது, வளர்த்துறவங்களுக்கு நல்லது. வாங்கிட்டு போய் சந்தோஷமாக வச்சு நல்ல முறையாக இருக்கலாம். இன்னொரு மாடு இருக்குது, அதையும் காட்டுற பாருங்கள். இந்த தொங்குமடி மாடு நல்லா கறக்கு. தொங்குமடினா ஒன்றும் நீங்கள் பெருசாக நினைக்க வேண்டியதில்லை. மடி கொஞ்சம் நல்லா பெருசாக நச்சுன்னு தெரியும், கீழே ராட்டாட்டம் இருக்குது கறக்கிறதுக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா இன்னும் பால் இருக்குது. ஃபுல் பாலையும் கறந்துட்டு உங்களுக்கு ஊற்றுனா வீடியோ ரொம்ப வந்து லென்த்தாக போயிடும். அதனால தான் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு அரைவாசியில் தான் காமிக்கிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஃபுல்லாக கறந்தோன்னா அப்புறம் தொடர்னான மாட்டோம் 1.5 மணி நேரம் ஆகும். ஒரு மாடுக்கு குறைஞ்சது 10 நிமிஷம் ஆகுது கறக்கிறதுக்கு. 3 மாட்டுக்கு 30 நிமிஷம் ஆகிக்குது இல்லைங்க. அப்போ நம்ம கேமராவை ஆன் பண்ணி பேசி போட வீடியோவே பார்க்க முடியாது. அதுக்காகத்தான் இப்படி போடுறதுங்க, வேறு ஒன்றும் இல்லை. அடுத்து இந்த செவலை மாடு 39 போட்டு 36 போட்டு 34 போட்டு. இது என்ன பண்ணுங்கன்னா கறக்கையில் அந்த காம்பு கொஞ்சம் நல்ல பூங்காம்பு, பெரிய காம்பு. அதுக்கு இடையில தண்ணி மேலே இடையில ஒரு சொம்பு குடிச்சிட்டு டீ பிளாஸ்கில் வச்சுருக்கிறேன், அதை ஒரு கப்பு குடிச்சு போட்டு அடுத்து வேலையை கிடு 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 கிடுன்னு இந்த தொண்டையை காய விடாமல் தண்ணி குடித்தா தான் அடுத்து பொழப்பு. டீயும் இருக்குதுங்க, ஒரு கிளாஸ் ஊற்றி டீயை குடிச்சிட்டு அடுத்து உங்களுக்கு எப்படி ஒன்று அந்த மாட்டை காட்டுறேன். அது மாடு நல்லா பெருமாடு. இது மத்தியான டயம், கொஞ்சம் சாயங்காலத்துக்கு முன்னாடியே கறக்கிறேன்னு ஈ கடிக்கு பயந்துட்டு ஒரு பக்கம் வர சொன்னான்னு போட்டு போகிறேன். டீ தானுங்க இது. இந்த மாடு பெருவெட்டு போட்டிருந்தேன், 39லேருந்து போட்டு கீழே கொண்டு வந்துட்டுருக்கிறேன். நீங்கள் என்ன விலைக்கு வேணாலும் கேளுங்க தாரேன். காம்பு பெருங்காம்பு கறக்கிறதுக்கு சூப்பராக இருக்குது. காம்பு கொஞ்சம் சுள்ளுன்னு இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா கை வைக்கல கொஞ்சம் லிங்கிட்டு அங்கிட்டு அப்படியே அலமோது.
அதனால் என்ன பண்ணுறேன்னா, நான் கூப்பிட்டோம்னாவே அது மோக்கு கொடுக்குது. கொண்டா கொண்டானா கொடுத்துருதுங்களா. அது லேசாக பிடிச்சிக்கிட்டு காம்பெல்லாம் தண்ணி இறச்சி லைட்டாக கொஞ்சம் எண்ணெயெல்லாம் நல்லா நச்சு நல்லா தொடவிட்டு பச்சை வெண்ணெய் இருந்து வச்சுக்கிட்டோம்னா காம்பு தொந்தரவுக்கு நல்லா இருக்குது. புண்ணு புடியெல்லாம் வராது. ஒவ்வொருத்தரும் அப்படியே போட்டு ஹீட்டாக எடுக்கிறதுனால தான் உங்களுக்கு காம்புகள் புண்ணு வருது. இது கொஞ்சம் அந்த ஈக்கடி தாங்காத மாடு, வேறு எதுவும் இல்லைங்க. உத அந்த மாதிரிலாம் கிடையாது, ஈக்கடி தாங்காத மாடு. அதனால் இப்படி மூக்கு பிடிச்சிட்டு காம்பெல்லாம் கை வச்சுட்டு விட்டுறலாம். அப்புறம் கவரு கவரு அதெல்லாம் எந்த இல்லை. ஒரு 2 தரக்கா அப்படி இப்படின்னு காலை நகர்த்தி ஒரு 2-3 தரக்கா நகர்த்தி நகர்த்தி நிற்கி அப்புறம் பார்த்தீங்கன்னா காம்பு கையில் வச்சுன்னா அது பாட்டு நின்றுக்கு. ஒரு 2-3 நடன மாட்டம் ஆடு. எப்படின்னா அது ஈக்கடிக்கு, வேறு எதுவும் இல்லைங்க. ஈக்கடி தாங்காது இது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இதெல்லாம் நேரமே கறக்கிறதுக்கு வழி பார்க்கணும். அந்த மாதிரி மாடுங்க. இது உங்களுக்கு அனுசரித்து தரேன். கொண்டு போய் நல்லா பேர் சொல்லி கறங்க. நல்லா வெறுமாடு ரேட்டுக்காக நான் தர்றேன். ஏன்னா யாரோ ஒருத்தர் வாங்கி கொண்டு பொழைக்கிட்டு அதுவும் பொழைக்கிட்டு நம்மளும் பொழைக்கலாம்னு. வேணுங்கிறவர்கள் தொடர்புகளுங்க. மாடு இருக்கிறது திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோடய ஃபோன் நம்பரு 90 80 39 45 22. மாட்டு வியாபாரம் ஒன்று மட்டும் மன நிறைவோடு வாங்கி மன நிறைவோடு நம்ம முதலேன்னு காப்பாற்றுவோம். வாங்கிட்டு போனதையுமே பார்த்தீங்கன்னா அதில் ஓட்டை இதில் ஓட்டை அங்கே சொல்லணும் இங்கே சொல்லணும்னு நினச்சினாவே அது நம்மளுக்கு மாடுன்னு செட் ஆகாது. மறுக்கா வந்து இது அப்படி நகருங்க. ஆனால் அது பாட்டுக்கு எருமையாட்டு நிற்கி சும்மா அந்த 4 காம்பு அடிக்க வரைக்கும் கொஞ்சம் நேரத்துக்கு அப்படித்தான் இருக்குது. அவ்வளோதாங்க, வேறு எதுவும் இல்லை. கொண்டு போய் சந்தோஷமாக வளர்த்துங்க. வேணுங்கிறனால ஒரு தொடர்பு கொள்ளுங்க. இது காலையில் நேரமே ஓட்டுருவேன் இந்த வீடியோ நாளைக்கு பாருங்கள். யாருக்கு பிடிக்குதோ ஏற்றுக்கு. 3 மாடு வேணும்னாலும் ஒட்டி கேளுங்க தாரேன். மாடு இருக்கிற இடம் இன்னொரு காலம் சொல்கிறேன், திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோடய ஃபோன் நம்பரு 90 80 39 45 22. 3 மாட்டில் செனை வந்து எதுவும் உறுதி இல்லை. இது மரவாசிலேயே எந்திரிச்சிக்கிட்டேன். உங்களுக்கு அவரை கறந்து முடிக்க வரைக்கும் லேட்டாகும்ட்டேன். செனை 3ல எது உறுதியில் இளஞ்சனையாக இருந்தாலும் இருக்க வாய்ப்பு. செனை மாடுன்னு போட்டால் நீங்கள் கொண்டு போனதையுமே தாராளமாக செக் பண்ணிக்கலாம். எந்த விதமான தாமசமும் கிடையாது. இதுக்கெல்லாம் செனை இளஞ்சனையாக இருக்கலாம், இருந்தாலும் இருக்கலாம், இல்லாட்டியும் இல்லை. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம செக் பண்ணி செனைனா செனைன்னு சொல்ல போகிறோம். செனைன்னா அவங்க வாங்குற பக்கமே சொல்லுவாங்க செனை மாடு பார்த்துக்குங்க அப்படின்னு. அதை செக் பண்ணி செனைங்கிறான். இதுக்கெல்லாம் இளஞ்சனையாக இருக்கணும், நான் செக் பண்ணவே மாட்டேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.